அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, பொதுவாக விமர்சனம் அப்படிங்கிறது பொதுத்தளத்தில் நம்ம இருக்கும் பொழுது நமக்கு எதிராக அவ்வப்போது வந்துகிட்டே தான் இருக்கும். விமர்சனத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய முறை ஒவ்வொரு பீரியடில் நான் கற்றுக்கிட்டது என்னன்னு சொன்னால், விமர்சனம் நியாயமாக இருந்தால், அது நியாயமான கேள்வியாக இருந்தால், அந்த கேள்வி பதில் சொல்ல வேண்டிய தகுதியான கேள்வியாக இருந்தால், அந்த பதில் எனக்கு தெரிந்திருந்தால் அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம். அது இல்லாமல் தனி மனித தாக்குதல், கெட்ட வார்த்தைகளில் பேசுறது, மோசமான வார்த்தைகளில், அன்பார்லிமெண்ட்ரி வார்த்தைகளில் பேசுறது, இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல ஆரம்பிச்சோன்னு சொன்னால், நம்ம எதை நோக்கி சென்றுட்டு இருக்கிறோமோ, எதற்காக அந்த களத்தில் நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோமோ, அந்த நோக்கத்திலிருந்து இதை திசை திருப்பக்கூடிய மாதிரியான ஒரு காரணியாக இது மாறுது அப்படிங்கிறத நான் வந்து ஒவ்வொரு பீரியட் உணர்ந்துக்கிட்டேன். அதனாலேயே இப்போ வந்து நம்ம பொதுவாக பதில் சொல்கிறது இல்லை உங்களுக்கு. அவங்கள பிளாக் பண்ணுறதோ அல்லது அவங்கக்கிட்ட இருந்து நம்ம தூரப்படுத்தி கொள்றதோ தான் நமக்கு வந்து விருப்பமான காரியமாக இப்போ மாறிடுச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு நேர்வழி காட்டட்டும் அப்படிங்கக்கூடிய துவாவோடு தான். அன்பானவர்களே, அவர்களும் நம்மளுடைய சகோதரர்களுக்கு தான். அவர்கள் வந்து ஷியாக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, ராஃபுதாக்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, இஹ்வானிய சிந்தனையோடு இருந்தாலும் சரி, அஹ்லு சுன்னாக்கு எதிர் சிந்தனையில் எப்படி எந்த சிந்தனையில் இருந்தாலும் அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் தான். அவர்களுக்கு தாவா சென்றடைய வேண்டும், அவர்களுக்கும் நேர்வழி கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தான் நமக்கு இருக்குது. அல்லாஹ் அறிந்தவன். அதனால பொதுவாக இப்படியான மக்களை பார்க்கும் பொழுது அவர்கள் நம் மீது நேசம் கொண்டார்கள்னா நாமளும் அவங்க மீது நேசம் கொண்டு நம்மளுடைய தாவா நம்ம செய்ய தான் செய்வோம். கடின போக்கு தாவால கூடாது, பிற மக்களை வந்து ஹர்ட் பண்றது கூடாதுங்கிற அந்த கொள்கையில் இருக்கக்கூடியவன் தான் நான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, எனக்கு எதிராக வந்த விமர்சனங்கள்ல இப்போ இன்னைக்கு ஒரு விமர்சனம் வந்திருக்குது. அந்த விமர்சனத்துக்கு பொதுவாக நான் சொன்னேன்ல, விமர்சனத்துக்கு பதில் சொல்வதற்கான நேரம் நமக்கு இல்லை, அப்படி சொல்ல தேவையில்லை அப்படிங்கிறது நம்மளுடைய நிலைப்பாடு. இருந்தாலும் கூட இந்த வீடியோவை நான் பார்த்தேன். அந்த வீடியோவில் என்னையும் ஷேக் முஃப்தி உமர் ஷரீஃபையும் தொடர்பு படுத்தி ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதே சகோதரர்கள் வந்துட்டு இதற்கு முன்னாடியும் வந்து என்னுடைய கருத்தை பயன்படுத்தி அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்டில் பேசி நான் வந்து இரட்டை முகமுடையவன் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அல்லாஹ் அவங்கள மன்னிக்கட்டும். ஒரு சகோதரனுடைய கண்ணியம் ரொம்ப முக்கியமானது. அனுமானத்தில் பேசுறது, இப்போ நான் வந்து நான் தவறே செய்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த தவறை வந்து சுட்டி காட்டுறது வேற, அனுமானத்தில் பேசுறதுங்கிறது வேற. பொதுவாக என்னுடைய தாவா, நான் தாவான்னு எதை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால், எனக்கு தெரிந்த விஷயங்கள் கொள்கை ரீதியாக, அகீதா ரீதியாக எனக்கு நல்லா தெரிஞ்ச கான்செப்டை மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதே நேரத்தில் இபாதத் ரீதியான விஷயங்கள்ல மக்களை ஆர்வப்படுத்தணும் அப்படிங்கிறத அந்த சப்ஜெக்டோட என்னுடைய தாவா வந்து முடிவடைஞ்சிரும். இதையே தான் நான் திருப்பி திருப்பி பேசுவேன், அதை தான் திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன். இது முதாக்கராத் என்கின்ற அடிப்படையில் ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா, நீங்கள் நினைவூட்டுங்கள், நினைவூட்டதில் நிச்சயமாக பலன் இருக்குது அப்படிங்கிற அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வசனத்தை உட்கொண்டு தான் இதை நான் செஞ்சிட்ருக்கிறேன். மற்றபடி வந்து நான் வந்து முஜ்தஹித் கிடையாது, நான் இஜ்திஹாத் செய்யக்கூடியவங்க கிடையாது. ஒரு விஷயத்துல இதுதான் கரெக்டான நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு இதற்கு விவாதம் செய்யக்கூடிய தகுதி எனக்கு இல்லை. அதனால அதை நான் செய்ய மாட்டேன். அது செய்வதுங்கிறது எனக்கானது கிடையாது. சரி, இப்போ முஃப்தி உமர் ஷரீஃப் அவர்கள் மிகப்பெரிய ஆலிம், அஹ்லு சுன்னாவுடைய ஒரு அறிஞர், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அறிஞர், கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு அறிஞர். பர்சனலாக பெரிய பழக்கம் இல்லைன்னா கூட அவரை நான் சந்திச்சிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், அவருக்கு என்ன தெரியும். இந்த கசால நடக்க இந்த யுத்தம் நடக்கும் பொழுது அக்டோபர்லேருந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் நானும் நிறைய காணொலி என்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறேன், காணொலி வழியாக நான் பேசியிருக்கிறேன். எல்லா முஸ்லிம்களுக்கும் கசால இருக்கக்கூடிய அந்த சூழல் மாறணும், அவங்களுக்கு வந்து நல்ல சூழல் ஏற்படணும். அங்கே மரணித்த முஜாஹிதீன்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சொர்க்கத்தில் பெரிய பதவி கொடுக்கணும், அவங்களுக்கு பொறுமை கொடுக்கணும், அவர்களுடைய குடும்பத்துக்கு பொறுமை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய துவாக்கள். கசாக்கு வடிக்காத கண்ணீர் இருக்காது. நிச்சயமாக எல்லா முஸ்லிம்களுடைய கண்களும் கசாக்காக கண்ணீர் வடித்திருக்கும் தான். இதை தாண்டி கசால நடக்கக்கூடிய பிரச்சனையை சந்தோஷமாக யார் எடுத்துக்கொள்வார்களோ அவர்கள் உண்மையிலேயே நல்ல முஸ்லீமாக இருக்க முடியாது. அப்படி நான் யாரையும் பார்க்கல. இருந்திருந்தால், அப்படி யாராவது இருந்தால் கசால முஸ்லிம்கள் மரணிப்பதை சந்தோஷமான ஒரு காரியமாக அவர்கள் எடுத்திருப்பார்களே என்றால், அதை பரப்பியிருப்பார்களே என்றால் அது மிகப்பெரிய தப்பு, அது ரொம்ப மோசமான கேவலமான செயல். அன்பானவர்களே, அப்போ கசால நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி ஷேக் முஃப்தி உமர் ஷெரீப் பேசுறாங்க. பேசக்கூடிய அந்த வார்த்தைகள்ல, அவங்களுடைய பதிவுகள்ல சில விஷயங்கள்ல நமக்கு உடன்பாடு இருக்குது, சில விஷயங்கள்ல உடன்பாடு இல்லை. ஆனால் பொதுவாக இன் ஜென்ரல் அதை பார்க்கும் பொழுது என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னா, இப்படியான பதிவுகள்ல பெரிய அளவுக்கான என்ன அதாவது பதிவுகள் நான் சொல்றது வந்து ஷேக் முஃப்தி உமர் ஷெரீஃப் வந்து முஸ்லீம் ஆட்சியாளர்கள் விமர்சிச்சோம், அது போல ரொம்ப கடினமான சில வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த வார்த்தை வந்து அவங்களுடைய எப்படி சொல்றது, அவங்களுடைய உணர்வின் வெளிப்பாடாக இருக்கலாம், அவங்களுடைய ஆதங்கமாக இருக்கலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க நம்மளுடைய ஆசிரியர், மிகப்பெரிய ஆலிம். அப்போ அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சமூக ஊடகங்களில் பேசும்போது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர்ந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான தாழ்மையான கருத்து. அந்த கருத்தை நான் ஷேக் கிட்ட கூட ஆரம்பத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறேன். அவங்களும் அதை அக்னாலேஜ் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது சரிதான் அக்னாலேஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிற்பாடும் அவங்களுடைய ஆதங்கம் தீராமல் நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. அதனால நான் வந்து அதை நான் அப்படியே விட்டுட்டேன். அது அல்லாஹ் கிட்ட நம்ம பொறுப்பு படைக்கிறது தான் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி. இப்போ அவங்க வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னா, தவறான கொள்கையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் அஹ்லு சுன்னாவை புரிந்து கொள்ள வேண்டும், அஹ்லு சுன்னாவை படிக்க வேண்டும் என்ற ஆர்வமாக இருக்கக்கூடியவர்கள் கூட இதில் கமிட் ஆயிடுவாங்க, இதில் என்கேஜ் ஆயிடுவாங்க. இந்த பொலிட்டிக்கல் விஷயம் அப்படின்னு வரும்பொழுது அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அப்போ அந்த லிமிட்டை தாண்டி அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அக்கீதா, இதெல்லாம் அக்கீதா சம்மந்தமான விஷயம், கொள்கை சம்மந்தமான விஷயம்னு சொல்லிட்டு அந்த வழிகட்ட சிந்தனைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இது பெரிய அளவுக்கு பிரயோஜனம் தராது அப்படின்னு நம்ம சொன்னோம். இருந்தாலும் கூட அவங்க அவங்களுடைய கருத்தை சொல்கிறது அவங்களுக்கு உரிமை இருக்குது, அவங்க தாராளமாக சொல்லலாம். எப்போ நான் ஒரு பதிவு விடுறேன், <clears throat> ஒரு பதிவு போடுறேன், நான் என்ன பதிவு போடுறேன்னா, அஹ்லு சுன்னா போர்வையில் ஷியாக்களை, ராஃபுதாக்களை, ஹூதிகளை ஆதரிப்பது, ஆதரித்து பெருமைப்படுத்தி போஸ்ட் போடுறதுங்கிறது <clears throat> அவர்கள் செய்த அட்டூழியம். அஹ்லு சுன்னாக்கு எதிராக அவர்கள் செய்த அட்டூழியம், அது யமனாக இருக்கலாம், பல இடங்கள்ல அவங்க செய்த அட்டூழியத்தை மறைக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அப்படி நம்ம அவங்க அக்கீதா ரீதியாக அவங்க வந்து மிக மோசமான அக்கீதால் இருக்கிறாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். <clears throat> சஹாபாக்கள் ரீதியாக அவங்க வந்து வச்சிருக்கக்கூடிய பெர்செப்ஷன் என்னங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல, தெரியும். இருந்தாலும் <clears throat> நடவடிக்கை ரீதியாக கூட அவங்க வந்துட்டு என்ன அஹ்லு சுன்னாக்கு எதிராக நிறைய மோசமான விஷயங்களை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. நிறைய பேரை வந்து என்ன நிறைய நிறைய அழிவுகளுக்கு அவங்க வந்து காரணமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால தான் நம்ம இதை சொல்கிறோம். அப்போ இன்னைக்கு நடந்த இந்த இப்போ ஈரான் வந்து ஒரு தாக்குதலில் ஈடுபட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் இவர்களை நம்ம முழுமையாக நம்ப முடியாது, அதனால கொஞ்சம் பொறுமை காத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. கருத்து என்னன்னா, பொறுமை பார்த்துக்க. இப்போ ஏன்னா இவங்களை நம்ம வந்து முழுமையாக நம்பி இவர்களை நம்ம ஹீரோவாக்குறது இருக்கு இல்லையா, இது வந்து அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய மோசமான முகத்தை மறைக்கக்கூடிய காரியமாக மாறிடும் அப்படிங்கிறது தான். அஹ்லு சுன்னா போர்வைனா அஹ்லு சுன்னா அறிஞர்களாக, அஹ்லு சுன்னா தாயிகளாக, அஹ்லு சுன்னா ஆதரவாளர்களாக இதை நாம் இருந்து பண்றது அவங்களுடைய அட்டூழியங்களை மறைக்கக்கூடிய காரணமாக மாறிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை நான் அந்த ஒரு போஸ்ட்டை தான் போட்டேன். இதுக்கு யாருக்கு எதிராகவும் போடலை. ஷேக் முஃப்தி உமர் ஷெரீஃப்க்கு எதிராக குறிப்பாக அவரோட பேரை போட்டுலாம் போடலை. ஆனால் எல்லாரையும் அது குறிக்கும். யாரெல்லாம் வந்து அவங்கள புகழ்கிறார்களோ எல்லாரையுமே அது குறிக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு கீழே மிக மோசமாக கமெண்ட் பண்றாங்க. ஜாஹிலியத்துடைய உச்சக்கட்டத்தெல்லாம் நான் பார்த்தேன். சுப்ஹானல்லாஹ், என்னையும் நான் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப மோசமான முறையில் கமெண்ட் பண்ணாங்க. அப்போ அதற்கெல்லாம் நம்மளால் ரிப்ளை பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது நம்ம வந்து இதை தொடர்ந்து இந்த பதிவு இருந்தால் தேவையில்லாத சர்ச்சை, தேவையில்லாத இந்த மாதிரியான கமெண்ட்டை நம்ம பார்க்க வேண்டியது வரும். ஏன்னா இவங்க வந்து என்ன ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்கன்னா, இப்படி மோசமாக திட்டுறது, கடுமையான வார்த்தைகளை பேசுறது, இப்படிலாம் பேசி நம்மளுடைய கருத்தை வந்து என்ன அதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சரி, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது அப்படின்னு நான் வந்து அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டேன். அப்படிதான் உங்களுக்கு அஃபென்ஸ் ஆகுதுன்னு சொல்லி டெலீட் பண்ணிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அந்த போஸ்ட்டை வச்சு தான், நான் டெலீட் பண்ண ஒரு போஸ்ட்டை வச்சு தான் இவங்க ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் நான் வந்து முஃப்தி உமர் ஷெரீஃபுக்கு எதிராக நான் வந்து செயல்பட்டுருக்கேங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்னுடைய கருத்தை நான் வெளிப்படுத்தினேன், அவ்வளோதான். அவங்க வந்து அஹ்லுஸ் சுன்னாவுக்காக அவங்க செய்த மிகப்பெரிய அளவுக்கான சாக்ரிஃபைஸில் நான் 1% கூட செஞ்சுருக்க மாட்டேன். அவங்க வந்து ஏகத்துவத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த அந்த தாவா, மிக விசாலமான தாவால நம்ம 1% கூட பண்ணியிருக்க மாட்டோம். அவங்க உருவாக்கின தாய்கள், அவங்க உருவாக்கின மாணவர்களில் ஏகப்பட்ட பேர் அவர்களால் மாற்றம் ஏகப்பட்ட பேருக்கு வந்திருக்குது. ஸோ அதனால் அவர்களோட நம்மளை கம்பேர் பண்ணுறது அவங்க அது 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 அதுவே தப்பு முதல்ல. இப்போ அவங்கள நம்ம வந்து மரியாதை இல்லாமல் பேசுவோம், அதை பப்ளிக், அதுவும் பப்ளிக்காக நம்ம இப்படி பேசுவோம்னு நம்மளை வந்து வெளிப்படுத்தி காட்டுறது வந்து நிச்சயமாக வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அசம்ஷன் தான் தவிர அது உண்மை கிடையாது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ரெண்டாவது, கருத்து வேறுபாடு இருக்கலாம், அப்படிதானே? எனக்கு ஒரு அதிருப்தி இருக்கலாம், கருத்து வேறுபாடு இருக்கலாம். அதை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தி அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. பேரை பயன்படுத்தி பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. பிடிக்கலைன்னா நம்ம அப்படியே ஒதுங்கி போகிறது தான் நமக்கு சிறந்தது. கருத்துக்களில் சிலது ஆதரவாக இருக்கும், சிலது நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். முஸ்லீம் ஆட்சியாளர்கள் அவங்கள விமர்சிக்கிறது பொறுத்து நாம் என்னுடைய கருத்து, பெரும்பான்மையான உலமாக்களுடைய கருத்து எதுவோ அதான் என்னுடைய கருத்து. பெரும்பான்மையான உலமாக்கள், அஹ்லுசுன்னா உலமாக்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், முஸ்லீம் ஆட்சியாளர்களை பப்ளிக்காக விமர்சனம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த கருத்தில் தான் நானும் இருக்கிறேன். அப்படி பப்ளிக்காக விமர்சனம் செய்யும் பொழுது நான் வந்து என்ன, அதுக்கு நம்ம ஆதரவும் தெரிவிக்க மாட்டோம், எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டோம். நம்ம அதுலேருந்து ஒதுங்கி போயிடுவோம். ஏன்னா அதில் பெரிய அளவுக்கான நாலேஜ் நமக்கு கிடையாது. முஸ்லீம் ஆட்சியாளர்களை பப்ளிக்காக விமர்சிக்க கூடாது, அஹ்லுசுன்னா ஆட்சியாளர்களை பப்ளிக்காக விமர்சிக்க கூடாதுங்கிறதுல அந்த கொள்கையில் நான் உறுதியாக இருக்கிறேன், அவ்வளோதான். அப்போ அதில் நாம் அப்படி இருந்துட்டு அப்படியே நம்ம இப்படி செய்யக்கூடியவர்களுக்கு வந்து அறிவுள்ளவர்கள், அது தொடர்பாக வந்து தலீல் இருக்க, தலீலோட வந்து தர்க்கம் செய்யக்கூடியவர்கள் தாராளமாக உங்களுக்கு தனியாக ஃபோன் பண்ணி பேசிக்கலாம், அல்லது ஃபேஸ்புக்லேயோ இதுலேயோ தர்க்கம் செய்து ஒரு முடிவுக்கு வரலாம், அது வேறு விஷயம், சரியா? அதனால் ஏதோ விமர்சனம் செய்யணும், ஏதோ என் பேரை யூஸ் பண்ணணும், என்னுடைய தம்ப்ளைனில் என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணணும், அந்த ஃபோட்டோவுக்கு மேலே என்ன தலைக்கு மேலே ஷமாக்கு போட்டு ஷமாக்கு மேலே அது வட்டெல்லாம் போட்டு அப்படிலாம் இல்லை. ஆனால் அப்படி ஒரு அனிமேட் பண்ணி நம்ம பர்ஸாக அப்படி காட்டுறது அப்படிங்கிறது தவறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வந்து நல்ல ஹிதாயத்தை கொடுக்கணும்னு நான் துவா செஞ்சுக்கிறேன். மாஷா அல்லாஹ், பேசக்கூடிய ஒரு நபர், அந்த சகோதரர் வந்து கண்ணியமாக தான் பேசுகிறாரு. ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு வகையான அதிருப்தி இருக்குது. இந்த அதிருப்தியெல்லாம் விட்டுருங்க. கருத்து வேறுபாடு இருக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து நேர்வழியை தருவான். மார்க்கத்தை படிப்போம். நானும் படிக்கக்கூடிய சாதாரண மாணவன் தான், நீங்களும் படிக்கக்கூடியவர் தான். கருத்துக்களை சொல்வதை கருத்தாக நம்ம விட்டுருவோம். அவருடைய கருத்து அவருக்கு, என்னுடைய கருத்து எனக்கு.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு புரிதலை தரட்டும். நான் இதற்கு மேலே வந்து பேச எனக்கு விருப்பம் இல்லை. இந்த முஃப்தி உமர் ஷரீப் சார் சம்பந்தமாக அவங்க இணைத்து பேசுனதுனால தான் அப்படியான ஒரு வீடியோவை பதிவு செஞ்சேன். ஏன்னா அது சில சில சகோதரர்கள் வந்து கேள்வியாகவே கேட்குறாங்க, என்ன ஆச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அது தேவையில்லாத டிஸ்கஷனாக மாறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த காணொலியை வந்து நான் பதிவு செய்கிறேன். ஷேக் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தை தரட்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிதானத்தை தரட்டும் அப்படிங்கிற துவாவை தான் நம்ம செஞ்சுக்கிறோம். அவங்க செய்ய வேண்டிய கல்வி பணி நிறைய இருக்குது, தாவா பணி நிறைய நிறைய இருக்குது. ஷேக் அவர்கள் அதற்கெல்லாம் நேரத்தை ஒதுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆசை நமக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஷேக் அவர்களுடைய ஆசை போல் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்ஸத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற துவாவை நான் செஞ்சுட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். பாரக்கல்லாஹு ஃபீக், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.